உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த May மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற முப்பது நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், பதினோராம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. May மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனி கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். மிதுன ராசியைச் சேர்ந்த நமது நேயர்களுக்கு இந்த மாத May மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். உச்சபலமடைந்த சூரியனோடு அமர்ந்து பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறப் போகின்றது. கண்டிப்பாக நீங்கள் தொழில் சார்ந்த புதிய முயற்சியை எடுப்பதற்கு பதினோராம் தேதிக்கு மேலே நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. பதினோராம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் இதுவரை நீங்கள் தொழில் சார்ந்து பல விரயங்களை சந்தித்திருக்கலாம். போட்ட முதலீடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்லது வருமானங்கள் வந்தாலும் ஒரு பக்கம் வந்தது இன்னொரு பக்கம் சென்று விடுவது மிகுந்த ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்து குடும்பத்திற்கு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், அல்லது எது அடமான வைத்த பொருளை திருப்பி உங்களுக்கு உங்கள் இல்லத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற அந்த கணவன் அல்லது மனைவிமார்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பல ஏமாற்றங்கள் தான் மிஞ்சி இருக்கும். ஆனால் இனிமேல் அது நடக்காது. கண்டிப்பாக இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே விரயங்கள் முழுமையாக சரியாக போகின்றது. இனிமேல் நீங்கள் இடு போடுகின்ற ஒவ்வொரு ஒரு முதலீடும் ஒன்றுக்கு பத்து மடங்காக பெருகி உங்களுக்கு அருமையான ஒரு சூழ்நிலை உருவாக்கி தரப்போகின்றது. தொழில் சார்ந்து நீங்கள் எடுத்திருக்கின்ற அத்தனை முயற்சிகளிலும் நீங்கள் கடந்த காலங்களிலே பல கஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள், விரயங்களை சந்தித்திருப்பீர்கள். இனிமேல் அதன் மூலியமாக நிறைய பலன்கள் கிடைத்து கடந்த ஆண்டிலே நீங்கள் பெற்ற அத்தனை நஷ்டங்களையும் இப்பொழுது நீங்கள் முழுமையான இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு நீங்கள் வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பை பெறப்போகின்றீர்கள். அதற்கு அஸ்திவாரம் போடுவதாக இந்த மாதம் அமைந்துவிடும். காரணம், குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து பயிற்சியாகி உங்களுக்கு ராசிக்கு வர இருக்கின்றார். பொதுவாக குரு பகவான் உங்களுக்கு பத்துக்கும் ஏழுக்கும் உடையவனாக இருக்கின்றார். உங்கள் மனைவிக்குரிய கிரகமாகவும் விளங்குகின்றார், கணவனுக்குரிய கிரகமாக விளங்குகின்றார். அதே போல தொழிலுக்கு அதிபதியாகவும் அவரே விளங்குகின்றார். அவர் உங்களுக்கு விரயத்தில் வந்து அமர்வது என்பது மிகுந்த ஒரு கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உங்களது இல்லற துணையின் மூலியமாகவும் ஒரு நல்ல கருத்து உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதிலை விட்டு விட்டு சென்று விடுவார்கள். பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார்கள். செலவு செய்வதிலே கவனமாக இருந்திருப்பார்கள். அதே போல எந்த ஒரு தொகை வந்தாலும் அதை தாராளமாக செலவு செய்து அதை வீணாக்கி இருப்பார்கள். இது குடும்பத்திலும் பல பிரச்சனைகளை உருவாக்கி குடும்பத்திலும் மகிழ்ச்சிகள் போயிருக்கும். வாக்குவாதங்கள் முற்றி பல குடும்பங்களிலே கணவன் மனைவி கூட பிரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அதனால் இனிமேல் அது நடக்காது. பிரிந்த கணவன் மனைவிமார்கள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தொட்டதெல்லாம் புண்ணாக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் கணவனுக்கும் அல்லது மனைவிக்கும் கிடைக்க இருக்கிறது. இனிமேல் உங்கள் குடும்பத்திலே மிகுந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக இந்த மாதம் ஒரு அஸ்திவாரம் போடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே போல உங்களது சகோதர சகோதரிகள் மிகுந்த ஒரு உற்சாகமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குறிப்பாக இளைய சகோதர சகோதரி மூலியமாக வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவுகள் உங்களுக்கு வரும். அவர்கள் கண்டிப்பாக செலவை வைப்பார்கள். நீங்கள் தைரியமாக நீங்கள் கொடுக்கலாம். அவர்கள் சந்தோஷத்திற்காக, அவருடைய மகிழ்ச்சிக்காக, அவருடைய தேவைக்காக நீங்கள் கொடுப்பது என்பது பின்னாளிலே திரும்பவும் வந்து சேரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதே போல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது பல வகையிலே சில தொந்தரவுகளும் இடையூறையும் தருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருந்து வழிநடத்துவதால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நன்றாக இருக்கிறது. குருவினுடைய அனுக்கிரக பார்வை ஏழு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு இருப்பது என்பது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விஷயம். குலதெய்வம் என்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை அருளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கின்றது. தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் முழுமையாக பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு. மருத்துவரே ஆச்சரியப்படுகின்ற வகையிலே எப்படி இந்த நோய் தீர்ந்தது என்பதை அவரே ஆச்சரியப்படும் வகையிலே பல விஷயங்களெல்லாம் எண்ணி பார்க்க முடியாத விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் மருத்துவத்துறையிலே. அதனால் இந்த மருத்துவத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கின்ற வரப்போகின்றது. அதே போல விவசாயத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல யோகமான நேரமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகின்றது. சனி பகவான் தான் விவசாயத்திற்கு அதிகாரியாக வரக்கூடியவர். அவர் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார் ராகுவோடு. ராகுவும் குருவின் நட்சத்திர காலிலே இருக்கின்றார். அதே குருபவனுடைய அனுக்கிரக பார்வையும் பதினோராம் தேதிக்கு மேலே கிடைக்கிருப்பதால் விவசாயத்துறை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் அதற்கு அஸ்திவாரம் போடக்கூடியதாக கண்டிப்பாக விளங்கும். அதே போல பன்னிரண்டு குடையவன் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் உச்சமடைந்திருப்பதால் தொழிலிலே நீங்கள் அதிக முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத முதலீடுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். தேவைக்கு தகுந்தாற்போல் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக அத்தனை முதலீடுகளும் பயனுள்ளதாக மாறுவதற்கு நீங்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் நடத்துபவர்கள், அதிக வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்து நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் கையிருப்புகளை காணாமல் போகாமல் கொஞ்சம் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதே போல கடன் வாங்கி ஒரு காரியங்களை செய்ய வேண்டும் இருக்கின்ற மிதுனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் கடன் வாங்கினால் அந்த பணம் வீணாக போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆறு கூடையவன் கடன் மற்றும் ருணஸ்தானத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய செவ்வாய் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே நீசபலம் அடைகின்றார். அதாவது நீங்கள் வெளியின்று வெளியில் வாங்கி வரக்கூடிய பணமானது வீட்டிலே வந்து தங்க வைத்து விடுவீர்கள். வீட்டிலிருந்து தான் அடுத்த இடத்திற்கு அது செல்லும். அப்படி வீட்டிற்கு வந்தவுடனேயே அது வீண் விரயமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், அந்த இரண்டு கெட்டிலே சனி அமர்ந்திருக்கு அமர்ந்திருக்கின்றார். அதனால் இருப்பு காலியாவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. கடன்பட்ட பணம், அந்த கடன் மட்டும் வாங்காமல் இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரும். இருப்பை கொண்டு இருப்பதை வைத்து நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய் நீசபலம் அது ச சரியாகும் வரை நீங்கள் கடன் வாங்கக்கூடாது, கவனம் தேவை. அதே போல அனைத்து நமது மிதுன ராசியை சேர்ந்த உறவுகள் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் அருமையான யோகம் வந்திருக்கின்றது. பதினோராம் தேதிக்கு மேலே தடைப்பட்ட திருமணங்கள் நடந்து ஈடேறிவிடும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கின்ற ஆண் பெண்களுக்கும் திருமணங்கள் கண்டிப்பாக நடந்து ஈடேறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு புத்திரஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுவதால் திருமணத்தின் ஆகியும் குழந்தை பேர் இல்லாமல் இருப்பவருக்கெல்லாம் இந்த மாதத்திலே கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பெற்றோர்களும் உங்களது முன்னோர்களும் உங்களது தாத்தா பாட்டிமார்களும் மிகுந்த சந்தோஷம் அடையக்கூடிய வகையிலே பல நல்ல காரியங்கள் இந்த மாதத்திலே நடக்க இருக்கிறது. சொத்துக்கள் நிறைய உங்களுக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புக்கு அஸ்திவாரம் இந்த மாதம் இருக்கின்றது. அதே போல தாய் வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வீகம் என்பது தெய்வ அனுக்கிரகத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு உதவக்கூடியதாக இருப்பதால் அந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்கி வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக அந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். கருப்பண சுவாமிக்கு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். வணக்கம்.